விவசாய சங்கத்தின் முன்னாள் தலைவர், அதனுடைய வழிகாட்டுதல் உயர் திரு ஐயா கார்த்திகேயன் விவசாயி அவர்களை நம்ம பார்க்கிறோம். ஐயா சப்போட்டா எத்தனை ஏக்கர் ஐயா போட்டிருக்கீங்க?
3 ஏக்கரை போட்டு.
3 ஏக்கர். இப்ப இந்த சப்போட்டாவில் ஐயாவுக்கு என்ன சந்தேகம் இருக்கு?
சந்தேகம்னா இப்போ கலாய நண்பர்லாம் முற்றுகைக்கு இறக்கமாயிடுச்சு.
நெருக்கம் ஆயிடுச்சு ஒன்னோட நம்ம 25 அடி இடைவெளி விட்டு ஒன்னோட ஒண்ணு. இப்ப இதுல வந்து உங்களுக்கு அது கவாத் பண்ணாமான்னு கேக்குறீங்களா?
ஆமாம்.
சப்போட்டாவை பொறுத்தளவு ஐயா அதுக்கு அதிக சூரிய ஒளி தேவையில்லை. ஒண்ணு, கண்டிப்பாக சப்போட்டாவை நீங்க கவாத்து பண்ணக்கூடாது. ஆனா நீங்க என்ன செய்யணும்னா அடியில இருக்கிற கிளைகளை கட் பண்ணி விடலாம். மேல இருக்கிற கிளைகளை நீங்க இந்த சைடு பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணக்கூடாது. ஏன்னா சப்போட்டா வந்து நுனிகளை தான் மேக்சிமம் காய்க்கும். அதனால நீங்க கவாத்து பண்ணக்கூடாது. இது நிழலா இருந்தாலும் சப்போட்டாவை பொறுத்தளவு காய்க்கும். நீங்க முதலே நடவு செய்திருக்கும் போது 30 அடி நம்ம இடைவெளி விட்டிருக்கலாம். ஆனா ஒரே ஒரு கருத்தை இதுல பதிவு பண்றேன். இடையில சில மரங்கள் வந்து ரொம்ப கம்மியா காய்க்கும், அது மற்ற செடிகளுக்கு பாரமா இருக்க கூடாது. அப்ப நீங்க அதை கட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னா இந்த களைகள் வந்து அந்த ஏரியாவை ஆக்குபை பண்ணிரும்.